கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சத்தியத்தை கேட்டு விசுவாசித்து செயல்படுத்த போகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம தெரிந்து கொள்ள போகிற சத்தியம் அதிகாலை ஜபத்தின் முக்கியத்துவம். ஏன் நாம் அதிகாலையில் ஜெபிக்க வேண்டும், அந்த அதிகாலை ஜபத்தினுடைய பலன்கள் என்ன என்பதை குறித்து நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். நாம் ஏன் அதிகாலையில ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து சில காரணங்களை முதலாவது நாம தெரிந்து கொள்வோம். நாம் ஏன் அதிகாலையில ஜெபிக்க வேண்டும் என்றால், முதலாவது காரியம், இந்த உலகத்துல மனுஷர்களை சந்திப்பதற்கு முன்பாக, காலையில எழுந்து நாம் மனுஷர்களை சந்திப்பதற்கு முன்பாக, பிசாசுகளை சந்திப்பதற்கு முன்பாக நாம் முதலாவது கர்த்தரை சந்திப்பதற்கு அதிகாலை ஜெபம் மிக பிரயோஜனமாக இருக்கும். யாரையும் நாம் சந்திப்பதற்கு முன்பாக நம்முடைய தேவனை, நம்மை சிருஷ்டித்தவரை, நம்மை மீட்டு கொண்டவரை, நம்மை வாழ வைக்கிற தேவனை நாம் முதலாவது சந்தித்தால் அந்த நாளில எந்த காரியத்தையும் நம்மால் மேற்கொள்ள முடியும். இரண்டாவது காரணம், நம்முடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகளை, நம்முடைய வாழ்க்கையினுடைய சவால்களை நாம் சந்திப்பதற்கு முன்பாக முதலாவது தேவனை சந்திக்க வேண்டுமானால் அதிகாலையிலே நாம் ஜெபிக்க வேண்டும். சோ அதிகாலையில நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அந்த நாள், அந்த நாளுக்குரிய சவால்கள், சூழ்நிலைகளை சந்திப்பதற்கு முன்பாகவே நாம் தேவனை சந்தித்து விடுகிறோம். அது சவால்களை மேற்கொள்ள நமக்கு பலனாய் அமைகிறது. மூன்றாவதாக, ஒவ்வொரு நாளும் நாம் காலையில எழுந்தவுடன் ஜனங்களுடன், மக்களுடன் பேசுவதற்கு முன்பாக நாம் முதலாவது தேவனோடு பேசுவதற்கு அதிகாலை ஜெபம் பிரயோஜனமாயிருக்கிறது. எந்த நபரிடத்திலும் பேசுவதற்கு முன்பாக நீங்கள் பேசுகிற முதலாவது நபர் இயேசுவாய் இருக்க வேண்டும் என்றால், கர்த்தராய் இருக்க வேண்டும் என்றால் அதிகாலையிலே எழுந்து ஜெபிப்பது நல்லது. நான்காவது காரணம், இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் நாம் மனுஷருடன் ஐக்கியப்படுவதற்கு முன்பாக முதலாவது கர்த்தருடன் ஐக்கியப்படுவோமானால், நம்முடைய தேவனோடு ஐக்கியப்படுவோமானால், ஆவியானவருடன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடன் நாம் ஐக்கியப்படுவோமானால், அந்த நாளில யாரோடு ஐக்கியப்பட வேண்டும் என்பதை கர்த்தரே தீர்மானித்து விடுவார். கர்த்தர் அனுமதிக்கிற நபர்களை மாத்திரம்தான் நம்ம சந்திப்போம். கர்த்தர் அனுமதிக்கிற நபர்களோடு மாத்திரம்தான் நம்முடைய ஐக்கியம் இருக்கும். அதனால நம்முடைய நேரமோ நம்முடைய பணமோ நம்முடைய பிரயாசமோ வீணாகாது.
ஐந்தாவது காரியம், இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் அநேக செய்திகள் நம்மை நோக்கி வருகிறது. சில துர்ச்செய்திகள், சில நல்ல செய்திகள். ஆனா இந்த உலகத்துல பெரும்பாலும் நெகட்டிவான பயத்தை உண்டாக்கக்கூடிய, பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய செய்திகளைத்தான் நம்ம அநேகம் கேட்கிறோம். சோ உலகத்திலிருந்து செய்திகளை கேட்பதற்கு முன்பாக பரலோகத்திலிருந்து முதலாவது நாம் செய்தியை கேட்க வேண்டுமானால் நாம் அதிகாலையிலே கர்த்தரோடு பேச வேண்டும், ஜெபிக்க வேண்டும். ஆறாவது காரியம், நாம் மனுஷர்களுக்கு முன்பாக அமர்வதற்கு முன்பாக கர்த்தருக்கு முன்பாக அமர்ந்திருந்தால், காலையில எழுந்தவுடன் முதலாவது நாம் கர்த்தருக்கு முன்பாக அமர்ந்தால், அவருடைய வேதவசனம் சொல்லுகிறதே, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று, தேவனுடைய மகிமையை அந்த நாளிலே நாம காண முடியும். சோ மனுஷர்கள் முன்பாக அமர்வதற்கு முன்பாக கர்த்தருக்கு முன்பாக அமர்வதற்காகவே நாம் அதிகாலை ஜெபத்தை செய்கிறோம். ஏழாவது காரியம், ஜனங்களுக்கு முன்பாக மண்டியிடாமல் இருக்க வேண்டுமானால், ஜனங்களுக்கு முன்பாக நாம் தாழ்ந்து போகாமல் இருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு முன்பாக மண்டியிடுவது நல்லது. அதற்காகவே நாம் அதிகாலையில ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக மண்டியிடுகிறவர்கள், கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவர்கள் மனுஷருக்கு முன்பாக மண்டியிட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடுகிறது. கர்த்தர் அவர்கள் தலையை உயர்த்துகிறார். எட்டாவது காரியம், ஜனங்களை நாம் கனப்படுத்துவதற்கு முன்பாக, ஒவ்வொரு நாளும் எத்தனையோ ஜனங்களை நாம கனப்படுத்துறோம். அந்த ஜனங்களை கனப்படுத்துவதற்கு முன்பாக முதலாவது தேவனை நாம் கனப்படுத்துவதற்காகவே அதிகாலை ஜெபத்தை நாம் செய்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். மனுஷர்களை நாம சில நேரத்துல எதையாவது எதிர்பார்த்து கனம் பண்றோம், ஆனாலும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடுகிறது. சில வேளைகள்ல நாம யாரை கனப்படுத்துறோமோ அவர்களே நமக்கு விரோதமாக எழும்பி நம்மை கனவீனப்படுத்துகிற அனுபவங்கள் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை அதிகாலையிலே நீங்கள் கனப்படுத்துவீர்கள் ஆனால் கர்த்தரே உங்களை கனப்படுத்துவார். சோ மனுஷர்களை கனப்படுத்துவதற்கு முன்பாக முதலாவது தேவனை கனப்படுத்த நாம் அதிகாலையிலே ஜெபிக்கிறோம். ஒன்பதாவது காரியம், மனுஷர் மத்தியிலே நாம் சஞ்சரிப்பதற்கு முன்பாக, மனுஷர்களுடைய பிரசன்னத்திற்குள் வருவதற்கு முன்பாக, மனுஷர்கள் மத்தியில் வந்து நிற்பதற்கு முன்பாக தேவ பிரசன்னத்துக்குள் முதலாவது நாம் நிற்க வேண்டுமானால் அதிகாலையிலே ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய பிரசன்னத்திலே நாம நின்று, தேவனுடைய பிரசன்னத்திலே நாம இருந்து இந்த உலகத்திலே வெளிப்படுவோமானால், இந்த உலகத்துக்குள்ள வருவோமானால், ஜனங்களை சந்திப்போமானால், அந்த நாளை நாம சந்திப்போமானால், அந்த நாள் முழுக்க கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை வழி நடத்தும். பத்தாவது காரியம், நம்முடைய சரீரத்தை போஷிப்பதற்கு முன்பாக முதலாவது நம்முடைய ஆவியை போஷிக்க வேண்டுமானால் நாம் அதிகாலையிலே கர்த்தரை சந்திக்க வேண்டும். அதிகாலையிலே கர்த்தரை சந்தித்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஆவி போஷிக்கப்படுகிறது, நம்முடைய ஆவி போஷாக்கை பெற்றுக் கொள்ளுகிறது, நம்முடைய ஆவி பலப்படுகிறது. நம்முடைய ஆவியில நம்ம பலப்பட்டா அது தேவ சித்தத்தை நிறைவேற்ற நம்முடைய சரீரத்தை ஏவும். சோ சரீரத்தை போஷிப்பதற்கு முன்பாக, காலையில எழுந்து ஆகாரத்தை நம்ம எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக அதிகாலையிலேயே கர்த்தரை நாம் சந்திப்போமானால் நம்முடைய ஆவியிலே போஷிக்கப்படுகிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பதினோராவது காரியம், எந்த மனுஷருடைய பெயரை சொல்லி அழைப்பதற்கு முன்பாக முதலாவது இயேசுவின் நாமத்தை சொல்லி அழைக்க வேண்டுமானால் அதிகாலையிலே ஜெபிக்க வேண்டும். ஆபத்து காலத்துல சில வேளைகள்ல மனுஷருடைய பெயரை சொல்லி நாம் அழைத்து விடுகிறோம். அதிகாரத்துல உள்ளவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பணம் படைத்தவர்கள், அறிவு உள்ளவர்கள், இப்படி நிறைய மனுஷர்களை இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவங்களுடைய பெயரை சொல்லி இவர்கள் உதவி செய்ய மாட்டார்களா, அவர்கள் உதவி செய்ய மாட்டார்களா என்று நினைப்பது உண்டு. ஆனால் அதிகாலையிலேயே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்கள் மனுஷரை நோக்கி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அதிகாலையில நாம ஜெபிக்க வேண்டும். பனிரெண்டாவது காரியமாக, உங்களை நீங்கள் கண்ணாடியில் பார்ப்பதற்கு முன்பாக, காலையில எழுந்து உங்களை நீங்கள் கண்ணாடியில பார்ப்பதற்கு முன்பாகவே நீங்கள் இயேசுவை பார்க்க வேண்டுமானால் அதிகாலையில ஜெபிக்க வேண்டும். ஏன் கர்த்தரை நாம பார்க்க வேண்டும்? ஏன் இயேசுவை நாம் பார்க்க வேண்டும் தெரியுங்களா? அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால அருமையான தேவ பிள்ளைகளை, அதிகாலையில கர்த்தரை பார் பார்ப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். பதிமூன்றாவது காரியம், காலையில எழுந்து உங்களுடைய இல்லத்தை, உங்களுடைய வீட்டை சுத்தம் பண்ணுவதற்கு முன்பாக உங்களுடைய உள்ளத்தை, உங்களுடைய இருதயத்தை நீங்கள் சுத்தம் பண்ண வேண்டுமானால் அதிகாலையிலே நீங்கள் தேவனை தேட வேண்டும் அல்லது ஜெபிக்க வேண்டும். சோ அதிகாலையில தேவனை தேடுவதனால எவ்வளவு நன்மைகள் பார்த்தீங்களா? ஏன் நாம் தேவனை தேட வேண்டும் என்பதற்குரிய காரணங்களை நாம பார்த்தோம். இப்பொழுது அதிகாலையில கர்த்தரை தேடுவதனால ஏற்படுகிற பலன் என்ன என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
இந்த வேத வசனத்தை ஆதாரமாய் வைத்து சொல்ல முடியும், அதிகாலையிலே ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். அதிகாலையிலே உங்களுடைய சத்தத்தை நீங்கள் தேவ சமூகத்திலே கேட்க பண்ணுவீர்களானால் உங்கள் சத்தத்தை அவர் கேட்கிறார். அதிகாலையிலே ஏறெடுக்கப்படுகிற ஜெபத்தை கர்த்தர் கேட்டு பதில் தருகிறார் என்பது இந்த வேத வசனத்தின் மூலமாய் உறுதிப்படுகிறது. இரண்டாவது பலன், சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு உதவியை எதிர்பார்த்து ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஒரு காரியத்துல கர்த்தருடைய உதவி உங்களுக்கு தேவைப்படுதா? ஒரு காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்யணுமா? கர்த்தர் ஒரு காரியத்துல உங்களுக்கு அதிசயம் செய்யணும்? உங்களுடைய சரீர ஆரோக்கியத்துல, நீங்க எதிர்பார்க்கிற குழந்தை பாக்கியத்துல, நீங்க எதிர்பார்க்கிற திருமண காரியம், வீடு கட்டுறது, நீங்க எதிர்பார்க்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை, ஜெப வாழ்க்கை, நீங்க எதிர்பார்க்கிற பரிசுத்தம், நீங்க எதிர்பார்க்கிற விடுதலை, நீங்க எதிர்பார்க்கிற சுகம், நீங்க எதிர்பார்க்கிற ஐஸ்வர்யம், நீங்க எதிர் எதிர்பார்க்கிற குடும்ப சமாதானம், இவை எல்லாவற்றுக்கும் அதிகாலையில நீங்கள் கர்த்தரை தேடுவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். சகாயம் என்றால் உதவி. நாம் எதிர்பார்க்கிற உதவியை கர்த்தர் செய்வார். இந்த வசனத்தின்படி சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாவது சங்கீதம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, அதிகாலையில கர்த்தரை நாம் தேடுவோமானால் அந்த நாளுக்குரிய கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அந்த நாள் அந்த நாளில நம்ம அநேக தவறுகளை செய்ய வாய்ப்பு இருக்கிறது, பாவங்களை செய்ய வாய்ப்பு இருக்கிறது, மீறுதல் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து கர்த்தர் நம்மை காப்பாற்றுவதற்கு போதுமான பலன், அந்த கிருபையை அதிகாலையில கொடுக்கிறார். சோ காலையில கர்த்தரை தேடும் பொழுது அந்த நாளுக்குரிய கிருபையினால கர்த்தர் நம்மை திருப்தி ஆக்குகிறாராம். இந்த வேதவசனம் நல்லா கவனியுங்களேன். காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும், கிருபையால் திருப்தியாக்கும். அப்போ ஒரு நாள் முடியும் பொழுது இந்த நாள் முழுக்க எனக்கு திருப்தியா இருந்தது. நான் போக போன இடத்துல, வேலை செய்த இடத்துல, வியாபாரம் செய்த இடத்துல, ஊழியம் செய்த இடத்துல, ஜனங்களை சந்தித்த இடத்துல, எந்த இடத்துல டிராவல் பண்ண இடத்துல, எல்லா இடத்திலும் எனக்கு இந்த நாள் முழுக்க கர்த்தர் திருப்தியை கொடுத்தார். மன நிறைவு எனக்கு உண்டானது என்று நம்ம சாட்சி சொல்லுகிற அளவுக்கு அவருடைய கிருபை நமக்கு அளிக்கப்படுகிறது. சரிங்களா? அதனால கிருபையின கிருபையை கர்த்தர் தருகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, அதிகாலையிலே நீங்கள் எழுந்து ஜெபிப்பீர்களானால் உங்களோடு கூட கர்த்தர் தம்முடைய வசனத்தின் மூலமாய் பேசுவார். நிச்சயமாக பேசுவார். உறுதியாக சொல்லுகிற, நிச்சயமாக கர்த்தர் பேசுவார். நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க சமீபத்துல ரட்சிக்கப்பட்ட நபரா இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்பட்ட பல வருடங்கள் ஆன நபரா இருந்தாலும் சரி, அதிகாலையில நீங்கள் தேவ சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை தேடும் பொழுது, கர்த்தரை துதிக்கும் பொழுது அவர் தம்முடைய வசனத்தை உங்களுக்கு நேராய் அனுப்புகிறார். அடுத்த பலன், சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது சங்கீதம் எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். இன்றைக்கு அநேகர் அநேகருடைய அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நாம் கர்த்தரை எதிர்பார்த்து ஜெபிப்பது ஒரு காரியத்துக்காக. எதுன்னு தெரியுங்களா? ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பீங்க, நான் எந்த காரியத்தை தீர்மானம் பண்ணணும் நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் எந்த பாதையில் நடக்கணும் நீங்க சொல்லுங்க, நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது எனக்கு ஆலோசனை கொடுங்க. அப்ப அதிகாலையில நம்ம தேவனை தேடும் பொழுது, அதிகாலையில் நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நடக்க வேண்டிய வழியை காண்பிக்கிறார். வசனத்தின் மூலமாய் பேசுகிறார் என்று நாம பார்த்தோம். அதே போல வழியை, நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறார். சரிங்களா? அதே போல சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினாறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அதிகாலையில் ஜெபிக்கிறவர்களாய் இருந்தால் கர்த்தரே உங்களுக்கு பாதுகாப்பாயிருக்கிறார். இந்த வேத வசனத்துல இந்த சங்கீதத்தை எழுதின ஆசிரியர் தெளிவாக சொல்லுகிறார், எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீரே எனக்கு, நீர் எனக்கு தஞ்சம், நீர் எனக்கு உயர்ந்த அடைக்கலம். நீர் எனக்கு தஞ்சத்தை அனுப்புறீர்னு சொல்ல, நீங்க தான் எனக்கு தஞ்சமா இருக்கிறீங்க, நீங்க தான் எனக்கு அடைக்கலமா இருக்கிறீங்கன்னு சொல்றார். அதனால அதிகாலையில எழுந்து நீங்க தேவ சமூகத்துல கர்த்தரை துதித்து பாடி ஜெபித்து வேதத்தை தியானிப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுடைய நெருக்கத்தின் நாளில உங்களுக்கு தஞ்சமாக, அடைக்கலமாக, பாதுகாப்பாய் இருப்பார் என்பதை இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம கற்றுக்கொள்ள முடியும். கடைசியாக நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
உச்சக்கட்ட ஆசீர்வாதம், இந்த அல்டிமேட் பிளஸ்ஸிங். வாழ்க்கையில எல்லாரும் எதிர்பார்க்கிறது, எல்லாரும் ஏங்குற ஒரு காரியம். கர்த்தரை நம்ம தரிசிக்க மாட்டோமா? கர்த்தரை நம்ம முகமுகமா பார்க்க மாட்டோமா? அன்றைக்கு மோசேக்கு அந்த அனுபவத்தை கொடுத்தாரே, அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அந்த அதிக அந்த அனுபவத்தை கொடுத்தாரு. மறுரூப மலையில அன்றைக்கு பேதுருவுக்கும் யாக்கோபுக்கும் யோவானுக்கும் அந்த மறு ஆண்டவர் அந்த அனுபவத்தை கர்த்தர் கொடுத்தாரே. தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் பிரத்யட்சமாய் தரிசனமாயிருக்கிறாரே. ஆபிரகாமுக்கு தரிசனமானாரே. எனக்கு தரிசனமாக மாட்டாரா? நான் கர்த்தரை பார்க்க மாட்டேனா? கர்த்தருடைய முகத்தை தரிசிக்க மாட்டேனா என்று எல்லாருடைய எல்லா தேவ பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஒரு ஆழ்ந்த ஏக்கம் இருக்கிறது. கர்த்தர் அறிவார். அதற்கு வழியே கர்த்தரே சொல்லியிருக்கிறார் அந்த வசனத்துல. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின்படி, அதிகாலையில நம்ம கர்த்தரை தேடினான், அதிகாலையில சத்தமிட்டு ஜெபித்தான், அதிகாலையில கர்த்தரை புகழ்ந்து பாடினான், அதிகாலையில தேவனுடைய வார்த்தையை வாசித்தான், அவர் நமக்கு தம்மை வெளிப்படுத்துவார். அவர் தம்மை நமக்கு தரிசனத்தில காண்பிப்பார். நாம் அவரை பார்க்க முடியும். இந்த வேத வசனம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார். அவரை கண்டடைவோம், அவரை காண முடியும். They will see me அப்படின்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. Those who seek me, they will find me, they will see. கர்த்தரை காண முடியும். கர்த்தரை தரிசிக்கிற அந்த மாபெரும் கிருபையை நம்முடைய வாழ்க்கையில் அதற்கு மேல வேற ஒரு வேற எந்த காரியமும் வேணாம். கர்த்தரை நம்ம சந்திச்சு அதுக்கு மேல வேற நமக்கு என்னங்க வேணும்? அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருகிறார். அதனால இந்த சொல்லப்பட்ட வேத வசனங்களை ஆதாரமாய் கொண்டு நான் சொல்லுகிறேன், அதிகாலையில எழுந்து கர்த்தரை தேடுகிற பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்க. அது உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் ஆசீர்வாதம், உங்களுடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதம். முதலாவது அதிகாலையில நீங்க கர்த்தரை தேடும் பொழுது, அதிகாலையில எழுந்து ஜெபிக்கும் பொழுது, அதிகாலையில எழுந்து கர்த்தரை துதிக்கும் பொழுது, அதிகாலையில வேதத்தை வாசிக்கும் பொழுது, முதலாவது உங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல அது நன்மையாக இருக்கிறது. இரண்டாவதாக உங்கள் குடும்பத்துக்கு அது நன்மையாக இருக்கிறது. மூன்றாவதாக உங்கள் தலைமுறைக்கே அது நன்மையாக இருக்கிறது. அதனால இன்றைக்கு தீர்மானம் எடுப்போம். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களோடு கூட தான் இதை பேசிக் கொண்டிருக்கிறார். தற்செயலா இதை பார்த்ததாக நீங்க நினைக்காதீங்க. தேவன் இந்த நாளை முன்குறித்து இந்த சத்தியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்த தீர்மானமா இருந்தார். அதனாலதான் இன்றைக்கு நீங்க இதை கேட்பதற்கு உங்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்டீங்களே, விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்கன்னா தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நாளை காலையிலிருந்து நாளை காலையிலிருந்து அதிகாலையில உம்மை துதிப்பேன். முதலாவது கொஞ்ச நேரம் ஆரம்பிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் மாத்திரம் முதல்ல ஆண்டவரை தேட முயற்சி செய்யுங்க. அது படிப்படியா வளருங்க. தேவ பிரசன்னத்தை நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டா, தேவனை துதித்து பாடுறது உண்மையில உள்ளத்திலிருந்து நீங்க பாட ஆரம்பிச்சுட்டா, தேவனுடைய கிருபையை நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டா, தேவனுடைய மகிமையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சுட்டா, நேரம் போறதே தெரியாதுங்க. அவரை துதித்து கொண்டே இருக்கலாம், ஜெபித்து கொண்டே இருக்கலாம், ஆண்டவர் பலன் தந்து கொண்டே இருப்பார். அதே சமயத்துல அதிகாலையில் எழுந்து நான் கர்த்தரை தேடணுமே, ஆனா அதிகாலையில எழுந்திருக்க முடியலையே நினைக்கிறீங்களா? அநேக வழிகள் மாம்சத்துல நம்ம செய்தால் அலாரம் வைக்கலாம், யாரையாவது எழுப்ப சொல்லலாம், இப்படி நிறைய வழிகள் இருக்கு. ஆனாலும் உத்தமமான எப்பொழுதும் நமக்கு பலன் கொடுக்கிற ஒரு நல்ல வழியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த வழியை தான் நானும் செய்யறேன். என்ன தெரியுங்களா? எந்த நேரத்துல நீங்க எழுந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக, ஆண்டவரே நாளைக்கு காலையில அதிகாலையில எழுந்து உம்மை சந்திக்க விரும்புறேன், இந்த நேரத்துல நான் எழுந்துக்கணும் ஆண்டவர், எனக்கு உதவி செய்யுங்க நீங்க கேட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்புவார். ஆண்டவர் உங்களை எழுப்பினா உங்க சரீரத்துல உங்களுடைய கண்களில பலவீனம் இருக்காது, சோர்வு இருக்காது, அசதி இருக்காது, எரிச்சல் இருக்காது, தூக்கம் இருக்காது. ஒரு ஒரு என்ன சொல்றது, புத்துணர்ச்சியோட கூட நீங்க எழுந்திருக்க முடியும். அதனால கர்த்தர் சமூகத்துல அதை ஜெபமா வையுங்க. ஆண்டவரே, அதிகாலையில தேடுவது நன்மையை தெரிந்து கொண்டேன், அதிகாலையில ஜெபிப்பது நன்மையை தெரிந்து கொண்டேன், அதிகாலையில உம்மை தேட விரும்புறேன், பாட விரும்புறேன், ஜெபிக்க விரும்புறேன், உம்முடைய வார்த்தையை கேட்க விரும்புறேன், எனக்கு உதவி செய்வீங்களா? காலையில நான் ஐந்து மணிக்கு எழுந்துக்கணும், காலையில நான் நாலு மணிக்கு எழுந்துக்கணும், காலையில நான் மூணு மணிக்கு எழுந்துக்கணும். நீங்க எந்த நேரத்தை சொல்லி ஆண்டவர் சமூகத்துல உண்மையா, கடமைக்காக ஃபார்மாலிட்டிக்காக இல்ல, ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் என்று அல்ல, சீரியஸாக ஆண்டவரே இந்த டைம்ல நான் எழுந்து ஜெபிக்க விரும்புறேன், உங்களை பார்க்க விரும்புறேன், எனக்கு உதவி செய்யுங்க. நீங்க உதவி செஞ்சாதான் நான் உம்மை துதிக்க முடியும் ஆண்டவரே, ஜெபிக்க முடியும் ஆண்டவரே. ஆண்டவர் உங்களுடைய பிரசன்னம் எனக்கு ரொம்ப முக்கியம் ஆண்டவரே. என் வாழ்க்கையை நான் தனியா நடத்த முடியாது ஆண்டவரே, என்னுடைய அறிவு போதாது, என்னுடைய அனுபவம் போதாது ஆண்டவரே, என்னுடைய ஞானம் போதாது, என்னுடைய பலன் போதாது ஆண்டவரே. ஆண்டவரே என்னிடத்துல இருக்கிற எதுவும் என்னுடைய வாழ்க்கையை நடத்த முடியாது. ஆனா சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் என் வாழ்க்கையை நடத்த முடியும். வழி காட்டுகிறவர் நீர், வழி நடத்துகிறவர் நீர், என்னோடு கூட இருப்பீராக, எனக்கு உதவி செய்வீராக என்று சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே உதவி செய்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே, இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற ஒரு சிலர் இன்று ரட்சிக்கப்படல, இப்பொழுதுதான் சமீபத்துல இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்கள், இன்னும் ஞானஸ்நானம் கூட பெறல, ஆனா அதிகாலையில எழுந்து ஜெபிக்கணும்னு இந்த சத்தியத்தை கேட்டு கொண்டிருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள உணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அந்த உணர்வை கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறீங்க. இவங்க யாரா இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அல்லது இப்பொழுதுதான் இயேசுவை பற்றி அறிந்து கொண்டு அவர்கள் அவர் மேல விசுவாசம் வைத்த நபர்களா இருந்தாலும் சரி, அதிகாலையில எழுந்து ஜெபிக்க, கர்த்தரை துதிக்க, கர்த்தருடைய வேதத்தை வாசிக்க கர்த்தர்களுக்கு அனுகிரகம் செய்வீராக. பரிசுத்த ஆவியானவர்களுக்கு உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறப்பா. பலப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த முதல் நாள் ராத்திரி எவ்வளவு லேட்டா வீட்டுக்கு வந்தாலும் சரி, வேலை பளு நிமித்தமாக டயர்டா வந்தாலும் சரி, அலைச்சலோடு கூட வந்தாலும் சரி, காலையில புத்துணர்ச்சியோடு எழுந்து தேவ சமூகத்துல வந்து அமர கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க. இந்த சத்தியத்தின் மூலமாய் நீங்க பேசின தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். May God bless you.